எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா வாரத்தில் முதல் நாள் எடுத்த vlog தான். எங்கள் ஊரில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி முருகன் கோயில் இருக்குது. தைப்பூசத்தன்னைக்கு வந்து தேர் இழுத்தாங்க. அன்னைக்கு வந்து தரிசனம் வச்சுருந்தாங்க. அதனால் ஃபேமிலியோடு போயிருந்தோம். நான், அப்பா, பையன் 3 பேருமே வந்து வண்டியில் வந்துட்டோம். அம்மா வந்து பஸ்ஸில் தான் வந்தாங்க. அம்மா வரத்துக்குள்ளே வந்து அன்னதானத்தில் வந்து சாப்பிட்டு அம்மாவுக்கும் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். மலையை சுற்றி கிரிவலம் வர பாதையிலெல்லாம் நிறைய கடை போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்ட் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி வந்து கீழே இருந்துச்சு. அதனால் வந்து போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கரெக்டாக வந்து நட சாத்துற டைமு. ஸோ அதனால் வந்து அவசர அவசரமாக போய் சாமியை வந்து கும்பிட்டு வந்துட்டோம். வெளியே பார்த்திங்கன்னா சாமியை வந்து மாட்டு வண்டியில் வந்து சுற்றிட்டு வர்றதுக்கு 2 மாடு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடையெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா வந்து தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக பேசிகிட்டே இருந்தாங்க. நாங்களும் வந்து எதுக்கு வந்தோங்கிறத மறந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் சரி போய் தேரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 தேர் இழுத்தாங்க. 2 தேருக்குமே வந்து உப்பை அரைச்சி போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நான் வந்து இரும்பு தோசைக்கல் வாங்கலான்னு இருந்தேன். ஏன்னா வந்து தேரில் வாங்கினது அப்படின்னு சொல்லி ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கு ரேட் கேட்டிருந்தேன். ரொம்ப அதிகமாக சொன்னாங்க, குறைச்சி கொடுக்கல. அதனால் வந்து வாங்கலை. சரி வந்து கரும்பு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சைட் போனால் ஃபுல்லாக கரும்பு கடையாக தான் இருந்துச்சு. 4 சல்லை 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். கரும்பு வந்து டேஸ்ட் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. But okay, கரும்பு வந்து வெயிட்டாக இருந்துச்சு. அதனால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து சாமி இருந்த மண்டபத்துக்கு வந்துட்டோம். கரெக்டாக வந்து நடையும் திறந்தாங்க. போய் சாமியெல்லாம் கும்பிட்டு சாமி வந்து ஊர் சுற்றி வர்றதுக்காக வந்து மாட்டு வண்டியில் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து போய் கும்பிடும்போது முன்னாடி வந்து ஒரு சாமி தான் இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு சாமி தான் போல் இருக்குன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஊர் சுற்றி வரும்போது தான் தெரிஞ்சிச்சு உள்ளே வந்து 5 சாமி இருந்துச்சு. 5 சாமியை வந்து ஊர் சுற்றி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வந்து பார்த்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஒரு 6 மணிக்கு வந்து கலை நிகழ்ச்சியெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து 5 மணிக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் என் பையன் வந்து வண்டியில் வரும்போதே தூங்கிட்டு தான் வந்தான். ஒரு 7 மணிக்கு தான் வந்து சினுங்கிக்கிட்டே இருந்தான் தொட்டில்ல. அதனால் வந்து அம்மா பால் கொடுத்தாங்க, குடிக்கலை, மறுபடியும் தூங்கிட்டான். ஸோ அதனால் வந்து சாமிக்கெல்லாம் தீபம் போட்டு உட்காந்து வந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன், அவன் எந்திரிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நாம் எதிர்பார்த்த அன்னைக்கெல்லாம் அவன் எந்திரிக்கவே மாட்டான்.
காலையில் வாங்கின பாலை வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். ஒரு நாளைக்கு முன்னே சந்தகத்துக்காக வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன். ஆனால் வந்து சந்தகம் எடுக்கவே இல்லை. அதனால் கூட கொஞ்சம் வந்து உளுந்து ஊற போட்டு சரி மாவாட்டிடலான்னு சொல்லிட்டு மாவாட்டிகிட்டு இருந்தேன் நைட்டு. தம்பியோட கொலுசு வந்து கருப்பாக இருந்துச்சு, என் பையனோட கொலுசு. அதை வந்து கொஞ்சம் லிக்விட் ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அதையும் வந்து ப்ரஷ் போட்டு கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்த பேட்சுக்கு வந்து அரிசி போட்டேன். அரிசியும் உளுந்தும் வந்து ஒட்டுக்கா ஆட்டை போட்டதுனால வந்து சீக்கிரமாக அரைப்படலை, கொஞ்சம் தரிசு தரிசாக தான் இருந்துச்சு. என் பையனும் வந்து ஒரு 8 மணிக்கு எந்திரிச்சிட்டான். அவன் பார்த்திங்கன்னா விளையாண்டுருந்தான். நான் வந்து குக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ நல்லாவே மண்டி போடுறான். ஃபுல்லாக வீட்டை ஃபுல்லாமே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டுருக்குறான். நைட்டுக்கு வந்து குயிக்காக ஏதாவது பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். நமக்கு டக்குன்னு மைண்டுக்கு வர்றது வந்து அரிசி பருப்பு சாப்பாடு. ஸோ அதனால் வந்து அரிசி பருப்பு சாப்பாடு வந்து குக்கரில் வச்சாச்சு. கூடவே வந்து தொட்டுக்கிறதுக்கு முட்டை பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெங்காயம் பச்சை மிளகாயும் அரிஞ்சு வச்சுட்டேன் விசில் வர கேப்பில். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் அரிசி மாவு இருந்துச்சு. சரி என் பையனுக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குட்டி குட்டியாக வந்து தோசை சுட்டு வச்சுருந்தேன். அவனே எடுத்து சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அவன் தோசையை வந்து வீசி எறிஞ்சு விளையாண்டுருந்தான். இட்லிக்கு அரைச்ச மாவை வந்து ஒரு சம்படாவில் ஊற்றி தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்து வெளியவே வச்சுக்கிட்டேன், புளிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து மொட்டு பொரியல் பண்ணி வச்சுட்டாங்க. 3 பேருமே வந்து ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் என் பையன் வந்து வட்டலை வச்சு வந்து தட்டி விளையாண்டுருந்தான். ஃபர்ஸ்ட்டு வந்து அம்மா தான் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் அப்பாவும் வந்து உட்காந்து சாப்பிட்ருந்தோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.